நாம இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்து தான் ஒரு பொது பார்வையை உங்களோட பகிர்ந்துக்க போறோம். அது என்னப்பா பொது பார்வை அப்படின்னா, இங்க பல்வேறு விதமான பார்வைகள் இருக்கு. எல்லா ஒரு செய்திகளுக்குமே பல்வேறு விதமான பார்வைகளும் கருத்துருவாக்கமும் இருக்கு. ஒண்ணு, விடுதலை சிறுத்தைகள் கட்சி தரப்புல இருந்து மாநாடு குறித்தான பார்வை. இன்னொரு தரப்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட கொள்கை எதிர்கட்சிகள், கொள்கை எதிரிகள் ஒரு தரப்பு அந்த மாநாடு குறித்து வைக்கிற பார்வை. இன்னொரு தரப்பு அப்படிங்கிறது, என் பேர் பத்திரிகையாளன்பா, நான் பத்திரிகையாளன் பேர் வச்சிருக்கேன், ஆனா காசு கொடுத்தா யாருக்கு ஆதரவாகவும் பேசுவேன் யாருக்கு எதிராகவும் பேசுவேன் அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்கு. அவங்க கிட்டத்தட்ட இந்த மாநாடு அறிவிச்சதிலிருந்து அந்த வேலைப்பாடுகள் ஆரம்பிச்சதுலேருந்து நல்லா கல்லா காட்டு கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாநாட்டுக்கு எதிராகவும் திமுகக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் சிண்டு முடிச்சு வர்ற வேலையை ரொம்ப செழிப்பா பார்த்து அதுல பர்ஃபெக்டா நல்லா க பைசா பார்த்துட்டாங்க. அப்படி ஒரு குரூப்போட கருத்துருவாக்கம் அப்படிங்கிறது. இப்போ இந்த மாதிரியான பல்வேறு விதமான கருத்துருவாக்க கருத்துருவாக்கங்களும் பார்வைகளும் இருக்கு. அப்போ யாரோ ஒரு பக்கம் ஏதோ ஒரு சார்பு நிலையிலிருந்து தான் எல்லா கருத்துக்களையும் பொதுவெளியில வைக்கிறாங்க, பொதுவெளியில பேசுறாங்க, கருத்துருவாக்கங்களை பண்றாங்க. ஆனா இது எல்லாம் தாண்டி மக்கள் பார்வை அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, வெகுஜன மக்கள் கருத்து அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த கருத்தை தான் மக்கள் பக்கம் நின்று தொடர்ந்து செயல்படுற நம்ம அரசியல் வெங்காயம் சேனல் சார்பா நாம விசிகாவோட மாநாடு குறித்து இன்னைக்கு பேச போறோம். மக்களுக்காக மக்கள் பக்கம் நின்று சாதி ஒழிப்பையும் பகுத்தறிவு சிந்தனையும் பேசக்கூடிய நம்ம சேனல் மேன்மேலும் வளர்த்தெடுக்க இடைவிடாது பயணிக்க உங்களுடைய பங்களிப்பை எதிர்பார்க்கிறோம். விசிகாவோட இந்த மகளிர் மாநாட்டை, மது ஒழிப்பு மாநாட்டை ஆல்மோஸ்ட் எல்லா மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களும் லைவ் பண்ணியிருந்தாங்க. லைவ் வந்து எல்லா சேனலுமே கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரத்துலேருந்து ஆறு ஆறரை மணி நேரம் லைவ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஆறு மணி நேரத்துக்கும் மேற்பட்ட லைவ் வீடியோவை நாம் ஓரளவுக்கு பார்த்து முடிச்சிட்டோம். அதிலிருந்த அனுபவத்தை தான் உங்களோட பகிர்ந்துக்க போகிறேன். முதல்ல இந்த மாநாட்டோட நிகழ்வுகளை நம்ம பார்த்த உடனே ஒரு ரெண்டு விஷயம் என் மனசுக்கு டக்குன்னு பட்டுச்சு. அதுல மொதல் விஷயம், அண்ணன் திருமாவளவன் வந்து பேசும்போது சில நடந்த சுவாரஸ்யமான விஷயங்கள் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஒரு படத்தோட காட்சி தான் எனக்கு நினைவுக்கு வந்துச்சு. அமரேந்திர பாகுபலி என்னும் நான் அப்படின்னு பாகுபலி படத்துல அந்த பேரை உச்சரிச்ச உடனே மக்களுக்காக நின்று பேசுற ஒரு மன்னன் இருக்கான், அவன் வந்து பதவி ஏத்துக்க போறான் அப்படின்னு அவரோட பேரை உச்சரிச்ச உடனே மக்கள் எல்லாம் கொக்கரிப்பாங்க. அந்த சத்தத்துல விண்ணதிரும் மண்ணதிரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு காட்சி இருக்கும் இல்லையா, அந்த காட்சி தான் எனக்கு நினைவுக்கு வந்துச்சு. அந்த பாகுபலி படத்துலயாவது அமரேந்திர பாகுபலி என்னும் நான் அப்படின்னு சொன்ன பிறகுதான் விண் அதிர்ச்சி மண் அதிர்ச்சி. ஆனா அண்ணன் திருமாவளவன் அந்த மேடையில வந்து மைக்கு முன்னாடி நிக்கத்தான் செஞ்சாரு. நின்ன உடனே சத்தம் விண்ண பொழக்க ஆரம்பிச்சிருச்சு. பாகுபலி படத்தை விட அதிகமா மண் அதிர ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லணும்.
ஏய் விடுப்பா, ஏய்.
வரலாற்று சிறப்பு வாய்ந்த.
ஏம்பா ஆளாளுக்கு பாகுபலி பாகுபலின்னு சொல்லிட்டு இருக்காங்க, பத்தாவதுக்கு நீ வேற அண்ணன் திருமாவையும் பாகுபலின்னு சொல்றியா அப்படின்னா அப்படியெல்லாம் நம்ம சொல்லிட முடியாது. யார் யாருக்கு வேணா எதை வேணா சொல்லிக்கலாம். சில விஷயம் சிலருக்கு தான் கச்சிதமா பொருந்தும். அந்த மாதிரி தான் இந்த பாகுபலி அப்படிங்கிற அந்த டயலாக்கை அவர் சொல்லித்தான் பொருந்தணும்னு இல்லை, தானா சிலருக்கு அமையும். அப்படித்தான் மைக் முன்னாடி வந்து நின்ன உடனே ஆர்ப்பரிச்சிச்சு லட்சக்கணக்கான தொண்டர் படை அப்படின்னு தான் சொல்லணும். யார் யாருக்கு வேணா எதை வேணா சொல்லிக்கலாம். ஆனா பாகுபலியா, தமிழ்நாட்டோட பாகுபலியா மக்கள் மனசுல இடம்பெற்ற ஒரு தலைவனா அண்ணன் திருமாவளவன் இருக்காரு அப்படிங்கிறத எந்த விதத்திலையும் நம்ம மறுத்து பேச முடியாது. ஜாதி வெறியர்கள் ஜாதியா அணுகிறவங்க அவங்க ஜாதி வெறியர்களாவே தான் இருப்பாங்க. இருந்தாலும் பொது பார்வையிலிருந்து மக்கள் பிரச்சனையிலிருந்து அண்ணன் திருமாவளவனையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியையும் அணுகிறவங்க ஒருபோதும் அவரை சாதிய கட்சியா பார்க்க மாட்டாங்க. இன்னொரு சாதி கட்சியோட இவரை கம்பேர் பண்ண மாட்டாங்க. இன்னொருத்தர் சாதி கட்சின்னு சொன்னா உடனே இவங்களையும் சாதி கட்சின்னு சொல்லணும் அப்படிங்கிற பிற காலை புரண்டிக்கிட்டு வந்து முன்னாடி குதிக்க மாட்டாங்க. அவங்களோட பார்வையில கோளாறு, சிந்தனையில கோளாறு அப்படிங்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இது நமக்கு முதல்ல அந்த கூட்டத்தை அவர் பேச வந்த போது ஆர்ப்பரிச்சதை பார்த்த உடனே எழுந்த ஒரு நமக்கு சடனா தோணுன ஒரு விஷயம். இன்னொரு விஷயம், அது இந்த மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் உணர ஆரம்பிச்சேன். இவ்வளவு கூட்டத்தை இந்த மனுஷன் சேர்த்திருக்காரு, இவரோட ஒற்றை வார்த்தைக்கு குடும்பம் குடும்பமா சாப்பாடு கட்டிக்கிட்டு சொந்த காசை போட்டுக்கிட்டு வண்டியை எடுத்துக்கிட்டு இப்படி வந்து குவிஞ்சு லட்சக்கணக்கில் இந்த ம இந்த தமிழ்நாட்டுக்கு இந்த அரசியல் களத்துல எங்க அண்ணன் பின்னாடி நாங்க நிக்கிறோம் பார் அப்படின்னு லட்சக்கணக்கில் அந்த கிரவுண்டுக்கே வர முடியுமான்னு தெரியாது, நேர்ல அவரை பார்க்க முடியுமான்னு தெரியாது. அங்க போனாலும் அங்க வச்சிருக்கிற டிஜிட்டல் பேனர் அந்த ஸ்கிரீன்ல தான் அவரை பார்க்க முடியும், இல்ல போன்ல தான் லைவை பார்த்துக்கிட்டு இருக்க முடியும். இருந்தாலும் அந்த இடத்துல போய் உட்கார்ந்து குடும்பம் குடும்பமா எங்க அண்ணன் அழைச்சிட்டாரு, நாங்க வந்து நின்றுருக்கோம் அப்படின்னு இந்த இந்த மக்கள் சொல்ற அளவுக்கான ஒரு பெரும் படையை தன் பின்னாடி திரட்டி வச்சிருக்காரு அப்படின்னா இது எப்படி சாத்தியப்பட்டுச்சு, என்ன பண்ணார் இந்த மனுஷன் அப்படிங்கிறது தான். தன்னை முற்று முழுவதுமா மக்களுக்காக மட்டுமே ஒப்படைச்சுக்கிட்ட ஒரு தலைவனால தான் இது சாத்தியப்படும் அப்படிங்கிறது தான் நமக்கு உணர்ந்துச்சு. இதெல்லாம் சரிதான், மக்களுக்காக ஒப்படைச்சுக்கிட்டாரு, அதுக்காக அந்த மக்கள் அவர் பின்னாடி நிக்கிறாரு. ஆனா தன்னை மக்களுக்காக ஒப்படைச்சுக்கிட்டதை எப்படி இவர் கொண்டு போய் சேர்த்தாரு? இந்த டிஜிட்டல் உலகத்துல, இந்த சமூக வலை வலைதள உலகத்திலையும் கூட இவ்வளோ பெரிய மாநாட்டை குறைச்சி மதிப்பிடுற இல்ல மழுங்கடிக்கிற இல்ல அவதூறு பரப்புற வேலையை தொடர்ந்து சில கும்பல், சில மாஃபியா கும்பல் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு. ஆனாலும் அதையெல்லாம் மீறி இன்னைக்காவது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. சமூக ஊடகங்கள்ல அவங்க அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. ஒரு அவதூறு வந்துச்சுன்னா உடனடியாக அதை எக்ஸ் தளத்துல மறுத்து மறுத்து மறுப்பு தெரிவிச்சு போடலாம், ஒரு ஃபேஸ்புக்ல மறுப்பு தெரிவிச்சு போடலாம். எல்லார் கையிலையும் சோசியல் மீடியா இருக்கு, எல்லார்த்தையும் அவங்களோட ஆதரவாளர்கள் உடனே அதை மறுப்பு தெரிவிச்சு அதுக்கான விளக்கம் கொடுத்து போடுறாங்க. ஆனா இந்த சோசியல் மீடியாவோட ஆதிக்கம் வருவதற்கு முன்னாடி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் அவ்வளவு புறக்கணிப்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு செஞ்சிருக்கு. இன்னைக்கு வரைக்கும் நம்ம அந்த புறக்கணிப்பை நம்ம கவனிக்க முடியுது அந்த களத்துல. இன்னைக்கு தவிர்க்கவே முடியல, நீ லைவ் பண்ணி தான் ஆகணும், இவங்களை தவிர்க்க முடியாதுன்ற சூழலுக்கு தள்ளப்பட்டிருந்தா கூட எந்த விதத்துல எல்லாம் இவங்களோட போராட்டத்தை எழுச்சியை மழுங்கடிக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க, அவதூறுகளை பரப்பிக்கிட்டு தான் இருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி அவங்களுக்கு பதில் கொடுக்க ஒரு ஒரு ஸ்பேஸ் கிடைச்சிருக்கு, ஒரு தளம் கிடைச்சிருக்கு. அந்த தளம் இல்லாத காலங்கள்ல செய்தி நிறுவனங்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் விடுதலை சிறுத்தைகளை புறக்கணிச்ச காலத்துல எப்படி இவர் மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்காரு, எப்படி இவ்வளவு பெரிய கூட்டத்தை இவர் பின்னாடி திரட்டியிருக்காரு அப்படிங்கிறத நினைக்கும் போது அவ்வளவு வியப்பான விஷயமா இருக்கு. இந்த ரெண்டு விஷயமும் தான் அந்த மாநாட்டை நமக்கு பார்த்த உடனே நம்ம மனசுல நம்ம ம எண்ணத்துல ஓடின ரெண்டு விஷயமா இருந்துச்சு. இப்போ மாநாட்டோட நோக்கத்துக்கு வருவோம். மாநாடு வெற்றி அடைஞ்சிச்சா தோல்வி அடைஞ்சிச்சா, மக்கள் மக்கள் எப்படியா பாக்குறாங்க இந்த மாநாட்டை அப்படின்னு சொல்லிட்டு. முதல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு பிரச்சனையை கையில் எடுக்குது அப்படின்னா வேற எந்த கட்சியினரும் ஏற்கனவே களத்தில் இருக்கிறவங்களும் சரி, இல்ல புதுசா கட்சி தொடங்குறவங்களும் சரி, ஒரு ஒரு போராட்டத்தை ஒரு மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்தா எப்படி அணுகணும் அப்படிங்கிற ஒரு பாடத்தையே விடுதலை சிறுத்தைகள் கட்சி கிட்ட இருந்து கத்துக்கலாம் அப்படிங்கிறதான் இந்த இவங்களோட இந்த மாநாட்டுல இருந்து. ஒவ்வொரு மாநாடும் அப்படிதான், குறிப்பா இந்த மாநாடையும் நம்ம உதாரணமா எடுத்துக்கலாம். மக்கள் பிரச்சனையை ஒரு மாநாடா நடத்தும் போது அது மக்கள் கிட்ட எப்படி கொண்டு போய் சேர்க்கறது, அந்த பிரச்சனையை எப்படி அணுகிறது அப்படிங்கிறத விடுதலை சிறுத்தைகள் கட்சி கிட்ட இருந்து எல்லா கட்சியும் பாடம் படிக்கலாம்னே சொல்லலாம். ஆஸ்கார் அவார்டு குடுறா ட்ரம்ப் அப்படின்னு கேட்காம நாங்க போராட்டம் பண்ணிட்டோம், நாங்க அஞ்சு லட்சம் பேர் கூடிட்டோம், பத்து லட்சம் பேர் கூடிட்டோம், மதுவை ஒழிச்சிரு, மதுவிலக்கு கொண்டு வந்துரு அப்படின்னு இல்லாம ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மாநாடு ஆரம்பிச்சதுல இருந்து தொடர் பிரச்சாரங்களை ஆரம்பிச்சாங்க. மாநாட்டிலையும் என்ன பண்ணாங்கன்னா மது மதுவிலக்கை ஏன் கேட்கிறோம், மதுனால என்ன பிரச்சனை, என்னெல்லாம் எப்படியெல்லாம் மக்கள் பாதி பாதிக்கப்படுறாங்க, இது ஒரு மாநில பிரச்சனையா இல்ல தேசிய பிரச்சனையா, எப்படி ஜாதி வந்து மாநில பிரச்சனை கிடையாதோ, எப்படி மதங்கிறது மாநில பிரச்சனை கிடையாதோ, அதே போல மதுவுங்கிறதும் ஒரு மாநில பிரச்சனை கிடையாது, இதை தேசிய அளவுல ஒரு கண்ணோட்டத்துல பார்க்கணும் அப்படின்னு எடுத்தாங்க. மதுவுல உள்ள பிரச்சனை எப்படி, இதனோட சாத்திய கூறுகள், இதை எப்படியெல்லாம் சாத்தியப்படுத்தலாம், ஒன்றிய அரசு எவ்வாறு மாநில அரசுக்கு உதவலாம், இதனால ஏற்படுற நிதி இழப்பை எப்படி சரி செய்யலாம், மாநிலங்களுக்கு எப்படி நிதி பங்களிப்பை ஒன்றிய அரசு செலுத்தலாம், எந்தெந்த வகையெல்லாம் இந்த இந்த இழப்பை இந்த இவ்வளோ பெரிய இண்டஸ்ட்ரியை நம்ம நிறுத்தும் போது என்னென்னலாம் இழப்பு ஏற்படும், அந்த இழப்பெல்லாம் எந்தெந்த வகையில ஈடு கட்டலாம், இதனால மக்களோட மனித வளம் எப்படி பாதுகாக்கப்படும், சேமிக்கப்படும், அந்த மனித வள சிதைவை எப்படி தடுத்து நிறுத்தலாம் அப்படிங்கிற ஒரு வாதத்தை இன்னும் குறிப்பா சொல்லணும்னா மனிதவளம் காப்போம் அப்படிங்கிற அந்த ஒரு முழக்கத்தை அரசியல் தளத்துல இந்த மது ஒழிப்பு பிரச்சாரத்துல முதல் முறையா விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் கொண்டு வந்து சேர்த்திருக்கு. எத்தனையோ மது ஒழிப்பு போராட்டங்களும் பிரச்சாரங்களும் நடந்துகிட்டு தான் இருக்கு, இந்த தமிழ்நாடு பார்த்துக்கிட்டு தான் இருக்கு. எல்லாமே ஒரு மாதிரி சென்டிமெண்டல் ரீதியில பெண்களை பார்த்தீங்களா, குடும்பத்தை குடும்பத்தை பார்த்தீங்களா, எவ்வளவு பாதிக்கிருக்கு, குடிச்சிட்டு உளுந்து கிடக்கா, அந்த குடும்பத்தை யார் பாதுகாக்கிறது அப்படின்ற விதத்துல தான் எடுத்துட்டு போயிருந்தாங்க. ஆனா மனித வளம் காப்போம் அப்படிங்கிற முழக்கத்தோட இது வரைக்கும் யாரும் இந்த மது ஒழிப்பு பிரச்சாரத்தை செஞ்சது கிடையாது. இதை விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் அப்படி இப்படியான ஒரு முழக்கத்தோட முன் வச்சிருக்கு. ஒரு பிரச்சனைய, மக்களுக்கான பிரச்சனைய எந்த மாதிரி ஆரம்பிச்சு எப்படி அணுகி அதுக்கான தீர்வு என்னங்கிற வரைக்கும் போராட்டத்துல வெளிப்படுத்துறது அப்படிங்கிறது ரொம்ப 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 வரவேற்க வேண்டிய ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதுக்கப்புறம் இதை மக்கள் மத்தியில இது எப்படி பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னா, இந்த மாநாடு பரவலா இந்த மது ஒழிப்பு அப்படிங்கிற அந்த பிரச்சாரத்தை வெகுஜன மக்கள் கிட்ட வரைக்கும் எடுத்துட்டு போய் சேர்ந்திருக்கு. பெரிய அரசியல் அறிவு இல்லாத, பெருசா அரசியலை கவனிக்காத, சும்மா ஓரளவுக்கு ஹெட்லைன் நியூஸை பாக்குறன்ற அந்த மாதிரியான, ஏன்னா நமக்கு நேரடியா அனுபவம் பல பேரை பார்த்திருக்கோம், அதனால சொல்றோம். அப்படி வெகுஜன மக்கள் வரைக்கும் கொண்டு போய் சேர்த்திருக்கு. இன்னும் சொல்ல போனா இனிமே டாஸ்மார்க் இருக்காது போல, மூடிடுவாங்க போல, அவ்வளவுதான் இழுத்து மூட போறாங்க அப்படிங்கிற அந்த மனநிலைக்கே வந்துட்டாங்க மக்கள் அப்படின்றதா இந்த மாநாடோ இந்த மாநாடு ஏற்படுத்திய விவாதமோ இந்த சமூகத்துல ஏற்படுத்தின தாக்கம் அப்படின்னு சொல்லலாம். எந்த ஒரு பிரச்சனையும் வெகு மக்கள் பிரச்சனையாகவும் மக்கள் கிட்ட பேசப்படுற பிரச்சனையாகவும் விவாதிக்கப்படுற பிரச்சனையாகவும் மாறும்போது அது தானா வாக்கு அரசியலை பாதிக்கும். அப்படி வாக்கு அரசியலை பாதிக்கும் போது அது தானா அந்த பிரச்சனைக்கான தீர்வை நோக்கி நகரும். அதைத்தான் இந்த மாநாடும் செஞ்சிருக்கு. இன்னும் சொல்ல போனா இந்த மாநாடு ஏற்படுத்திய தாக்கத்துல நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இந்த மது ஒழிப்பு அப்படிங்கிற இந்த பிரச்சனையை மையப்படுத்தாம இந்த தேர்தலை சந்திக்கவே முடியாது. அது திமுகவா இருந்தாலும் அதிமுகவா இருந்தாலும் ஏன் பாஜகவே இது இருந்தாலும் கூட இந்த பிரச்சாரத்தை மையப்படுத்தாம தமிழ்நாட்டுல தேர்தல் பிரச்சாரமே பண்ண முடியாது. இந்த பிரச்சனையை மையப்படுத்தாம கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த மது மற்றும் போதை ஒழிப்பு அப்படிங்கிறது மிக முக்கிய பிரச்சனையா, விவாதிக்கக்கூடிய பிரச்சனையா அமையும். இதை தவிர்த்துட்டு எந்த கட்சியும் அரசியல் செய்ய முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள இந்த மாநாட்டோட தாக்கத்தின் பேர்ல மது மற்றும் போதைப் பொருளுக்கு நிச்சயம் ஒரு முடிவை நோக்கி நகரத்தான் செய்யும். அதுதான் இந்த மாநாடு ஏற்படுத்திய வெற்றியாகவும் தாக்கமாகவும் நிச்சயமா இருக்கும். அப்பவும் இந்த பத்திரிகையாளர் போர்வையில் இருக்கிற சில நபர்கள், அப்பவும் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள், சில ஓலிமர் ஓலாக்கள் வந்து அவதூறு தான் பரப்போம், இல்ல அவாய்ட் பண்ணிட்டு பொத்திக்கிட்டு இருக்கும். இதை கண்டிப்பா செய்வாங்க. இந்த மாநாட்டின் மூலமா நம்ம இன்னும் கூர்ந்து கவனிக்கக்கூடிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்க விடுதலை சிறுத்தைகளும் மற்ற பெரியாரிய இயக்கங்களும் ஒரு சில விஷயத்தை கட்டமைக்க தொடர்ந்து இந்த தமிழ்நாட்டுல கட்டமைக்க முயற்சி பண்ணிக்கிட்டு தான் இருக்கு. அதுல விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட பங்கும் மிக முக்கியமானது. இன்னொன்னு மே பதினேழு இயக்கத்தோட பங்கும் முக்கிய மிக முக்கியமானது. ஒரு ஜனநாயக பூர்வமான அரசியலை கட்டமைக்க இவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க தொடர்ந்து. என்ன அப்படின்னா, நாம கட்சி அரசியல், தேர்தல் அரசியலுங்கிறது வேற, மக்கள் பிரச்சனை அப்படிங்கிறது வேற. நாம தேர்தல் அரசியலுக்காக, கட்சி அரசியலுக்காக, நாம சீட்டு பேரத்துக்காக எனக்கு இத்தனை சீட் வேணும், ஆட்சி வேணும், அதிகாரம் வேணும் அப்படிங்கிறதெல்லாம் தேர்தல் அரசியல்ல உள்ள கோரிக்கைகள், அதெல்லாம் வேற. ஆனா மிக முக்கிய மக்கள் பிரச்சனைக்கு நாம ஜனநாயக ரீதியில தமிழ்நாட்டு கட்சிகளா ஒன்றிணையணும். எல்லாருமே தமிழ் தமிழ்நாட்டுல உருவான கட்சிகள் தமிழ்நாட்டு மக்களின் நலன் நலன் விரும்புற கட்சிகள் தானே. அப்ப எல்லாரும் ஒரு புள்ளியில நாம வந்து இணைவோம் அப்படிங்கிற கோரிக்கையை, அப்படிங்கிற ஒரு ஜனநாயக அரசியலை கட்டமைக்க தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு விடுதலை சிறுத்தைகளும் இயக்கங்களும். அப்படி இருக்கும்போது அதை முறியடிக்கிற வேலையை மாஃபியா கும்பல் அப்படிங்கிறது வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. ஒரு காவிரி பிரச்சனைக்கு அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைற மாதிரி, ஒரு நீட் விவகாரத்துக்கு அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைற மாதிரி, ஒரு தமிழ்நாட்டு எல்லை பிரச்சனைக்கு அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைற மாதிரி, ஒரு மீனவர் பிரச்சனைக்கு அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைற மாதிரி, ஒரு ஈழத்து விவகாரத்துக்கு தமிழ் தமிழ் தேசிய பிரச்சனைக்கு அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைற மாதிரி, மது அப்படிங்கிறதும் போதைப் பொருள் அப்படிங்கிறதும் தமிழ்நாட்டோட இன்றியமையாத பிரச்சனை, தமிழ்நாட்டு மனித வள பிரச்சனை, எல்லாரும் ஒன்று சேர்ந்து குரல் கொடுப்போம் அப்படின்னு ஒரு ஜனநாயகத்தை கட்டமைக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி தொடர்ந்து முயற்சி பண்ணுது. அரசியல் கட்சியா தேர்தல் அரசியல்ல இருந்துகிட்டே ஒரு ஜனநாயக அரசியலை வளர்த்தெடுக்க விடுதலை சிறுத்தைகள் கட்சி அரும்பாடுபடுது. ஆனா இதை இந்த ஜாதிய வன்மம் பிடிச்ச விடுதலை சிறுத்தைகள் கட்சியை மட்டுமே அளவுல மட்டுமே சுருக்கி பார்த்து, அவங்களுக்கு எதிரான மனநிலையில மட்டுமே அதை சுருக்கி பார்த்து தொடர்ந்து இந்த ஜனநாயக கட்டமைப்பு இங்க உருவாகிடக்கூடாது அப்படின்னு ஒரு கும்பல் வேலை செஞ்சு, அம்பேத்கரே மது ஒழிப்பு வேணான்னு இருக்காரு, அது சாத்தியம் இல்லைன்னு இருக்காரு அப்படின்னு ஒரு மக்கள் பிரச்சனையை கட்சிகளுக்கு எதிரான பிரச்சனையாகவும் தலைவர்களுக்கு எதிரான பிரச்சனையாகவும் தொடர்ந்து கட்டமைக்கிற வேலையை இந்த மாஃபியா கும்பல் அப்படிங்கிறது வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கு. இது ரொம்ப ஆபத்தான அரசியல். இதை இந்த மாஃபியா கும்பல் வெறும் கட்சி அரசியல்னு மட்டும் இல்லாம தமிழ்நாட்டுல இன்னொரு ஜனநாயக சக்தி வலுப்பெற்றிடக்கூடாது அப்படின்னு ஒட்டுமொத்த இந்திய கட்டமைப்புமே நினைக்குது. அது மட்டும் இல்லாம இதுல பார்ப்பனியத்தோட வேலை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா ஒரு மக்கள் சக்தி, ஒரு திராவிடர் க முன்னேற்ற கழகம், திராவிடம்ன்ற கான்செப்ட் இந்த தமிழ்நாட்டுல உருவாகி அசைக்க முடியாத சக்தியா இருக்கு. பெரியாரிய சிந்தனை கொண்ட இயக்கங்களும் கட்சிகளும் உருவானதே இங்க அசைக்க முடியாத பார்ப்பனியத்துக்கு சிம்ம சொப்பனமா இருக்கு. அப்படி இருக்கும்போது சில நேரங்கள்ல திமுகவே சில தர தளர்வுகளை ஏற்படுத்திக்குது, சமரசங்களை செஞ்சுக்குது. திமுகவை நாமளும் பல்வேறு இடங்கள்ல விமர்சிக்கிறோம். அப்படியான விமர்சனங்கள் உண்டாகிற மாதிரியான சமரசங்களை செஞ்சுக்குது. அர்ஜுன் சம்பத்தை மாநாட்டுக்கு கூப்பிடுது, கோவிலுக்கு கோடி கோடியா கொட்டி கொடுக்குதுன்னு பல விமர்சனங்கள் இருக்கு. இந்த இந்த சில சமரசங்களை கூட செஞ்சுக்க முடியாத அளவுக்கு ஜனநாயக ரீதியில தமிழ்நாட்டுல ஒரு கட்சி உருவாயிட்டா தமிழ்நாட்டை நம்மால கட்டுப்படுத்தவே முடியாது. வலதுசாரி சிந்தனையாளர்கள், ஆதிக்கவாதிகள் கொட்டமடிக்க முடியாது. அப்படின்றதுனால ஒட்டு மொத்தமா மாஃபியா கும்பல் மாதிரி செயல்பட்டுக்கிட்டு இங்க இன்னொரு ஜனநாயக சக்தி, ஜனநாயக ரீதியிலான ஒரு கட்சி உருவாயிடக்கூடாதுங்கிறதுல உறுதியா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. திமுகவும் திமுக ஆதரவாளர்கள்ன்ற பேர்லயும் ஏதோ இவங்க கட்சிக்கு ஆபத்து வந்துருதுன்னு அவங்களும் ஒரு பக்கம் உட்காந்துக்கிட்டு முந்தி அடிச்சுக்கிட்டு முட்டு கொடுத்துக்கிட்டு அவதூறு பரப்பிக்கிட்டு இருக்காங்க. நீங்க என்னதான் அவதூறு பண்ணுங்க, என்ன பண்ணாலும் எத்தனை வருஷத்துக்கு திமுகவே ஆட்சியில் வச்சிருவாங்க மக்கள்? நிரந்தரமா எழுதி கொடுத்துட போறாங்களா? மக்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்துல அதிருப்தி வரப்போகுது, ஏதோ ஒரு சங்கடம் வரப்போகுது, இல்ல தொடர் ஆட்சியினாலேயே சில நேரங்கள்ல சலிப்பு ஏற்பட்டு ஆட்சி மாற்றங்கள் ஏற்படுது. அப்படியெல்லாம் இருக்கும்போது உங்களுக்கு மாற்று முன்னாடி திமுகவுக்கு மாற்று அதிமுகன்னு இருந்துச்சு. அந்த மாதிரி அதிமுகவோட இடத்தை ரீப்ளேஸ் பண்ற மாதிரி அதுக்கு மாற்றா ஒரு ஜனநாயக ரீதியிலான ஏதோ ஒரு கட்சியோ இல்ல ஒரு கூட்டணி ஆட்சியோ மலர்றதுல என்ன தப்பு? அப்படி வர்றத பார்ப்பனிய சூழ்ச்சி தான் தடுக்குது அப்படின்னா நம்ம பெரியார் இந்த முற்போக்காளர்கள்னு காட்டிக்கிட்டே கூட பலர் அந்த சூழ்ச்சிக்கு தங்கள் அந்த சூழ்ச்சியில தங்களையும் பங்க தாங்களும் ஈடுபடுத்திக்கிட்டு அவன் எதுக்கு சூழ்ச்சி பண்றானே தெரியாம இவனுங்களும் உட்கார்ந்துக்கிட்டு அவதூறு பரப்பிட்டு இருக்காங்க முற்போக்கு வேஷம் போட்டுக்கிட்டு. இனி ஒரு நாள் அதிமுக தன்னுடைய பழைய நிலையை அடைய முடியுமா? ஒற்றை தலைமையிலேயோ இல்ல சுயமரியாதை மிக்க ஆட்சியையோ இல்ல அடிமைத்தனம் இல்லாத ஆட்சியையோ இல்ல எந்த ஆதிக்கத்துக்கும் அடிபணியாத ஆட்சியையோ இனி எந்த காலத்திலையும் அதிமுகவால கொடுக்கவே முடியாது. அதிமுக அடிமை ஆகி போனது ஆகி போனதுதான். இன்னும் டெல்லிக்கு கட்டுப்பட்ட கட்சியா தான் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு, இருந்துகிட்டே இருக்க போது எல்லா விஷயங்கள்லயும் ஏதோ ஒரு சில விஷயங்கள்ல சமரசம் செஞ்சுக்கிறது இல்லாம அவங்களோட கட்சி விவகாரங்கள் உட்பட அனைத்திலும் இன்னொரு கட்சி இன்னொரு ஆதிக்க சக்தி தலையிடுற அளவுக்கு அனுமதிச்சிட்டாங்க, அடங்கி போயிட்டாங்க. அவங்க சூழல் அவங்களோட ஊழல் இதெல்லாம் அடங்கி போக வச்சிருச்சு. இனி அதிமுக மீண்டெழ வாய்ப்பில்லை. பழைய அதிமுகவா இல்ல திமுகவுக்கு மாற்றான தமிழ்நாட்டு மக்களின் நலன் கொண்ட ஒரு கட்சியா மீண்டெழ வாய்ப்பே கிடையாது. அப்படி இருக்கும்போது அதிமுகவுக்கு மாற்றா இன்னொரு ஜனநாயக சக்தி, அந்த இன்னொரு ஜனநாயக சக்தி ஏன் விடுதலை சிறுத்தைகள் கட்சியா இருக்கக்கூடாது? இல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் உட்பட்ட ஒரு கூட்டணி ஆட்சியா இருக்கக்கூடாது? இல்ல ஏதோ ஒரு இயக்க அரசியல்கள் மக்களுக்காகவே தினந்தோறும் போராடிக்கிட்டு இருக்கிற இயக்கவாதிகள் எல்லாம் சேர்ந்து கட்சி அரசியல் பண்ணா ஏன் கூடாது? இதையெல்லாம் ஒரு கும்பல் தடுத்து நிறுத்திக்கிட்டே இருக்கு. அந்த கும்பல் தான் விசிகா மேலையும் பாஞ்சு கடிச்சுக்கிட்டே இருக்கு. நல்ல வேளை இன்னைக்கு நல்வாய்ப்பா சமூக வலைதளங்கள் இருக்கவே அவங்க தரப்பு நியாயங்களை அவங்களால மக்கள் கிட்ட, குறிப்பா அவங்க தொண்டர்கள்கிட்டயே கொண்டு போய் சேர்க்க வேண்டியதா இருக்கு. வெகு மக்கள் மதுவுக்கு எதிரான, குறிப்பா போதைப் பொருள்களுக்கு எதிரான மனநிலை கொண்டவர்களா தான் இருக்காங்க. அப்படி அந்த மது மற்றும் போதைப் பொருளுக்கு எதிரான மக்கள் அனைவரும் இந்த மாநாட்டை வரவேற்போட தான், நேர்மறையான எண்ணத்தோடு தான் அணுகியிருக்காங்க அப்படிங்கிறத நம்மால பார்க்க முடியுது. இன்னும் இந்த மாநாடு குறித்து நிறைய பேச வேண்டியிருக்கு, தீர்மானங்கள் இருக்கு, மாநாட்டின் மீது பரப்பப்பட்ட அவ அவதூறுகள் இருக்கு, அதுக்கப்புறம் சில சுவாரஸ்யமான த விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. முத்துலட்சுமி வீரப்பன் பேசியிருக்காங்க, அவங்க பேசுனதுல கவனிக்கப்படாத சில விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் குறித்து அடுத்த பதிவுல பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் அரசியல் வெங்காயம் சேனலுடன். நிறைய பேசலாம், தொடர்ந்து பேசலாம். நன்றி, வணக்கம்.